إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ومن شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த புனிதமிக்க ரமலானுடைய காலங்களில் பகலில் நோன்பு நோற்று இரவிலே அல்லாஹுவை நினைத்து வணக்கத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து நன்மக்களின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக என்ற துவா செய்தவனாக இந்த ரமலானுடைய தொடர் உரையில் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ற தலைப்பில் நாலாவதாக இருக்கக்கூடிய நபிமார்களே ஈமான் கொள்வது, ஆமன்து பில்லாஹி மலாயிகத்தி வ குத்துபிஹி வ ருசுலி. அப்ப தூதர்களை ஈமான் கொள்வது எப்படி என்ற அந்த விளக்கங்களை ஒவ்வொன்றா பார்த்து வருகின்றோம். ஆறாவதாக நாம் பார்க்க போவது நபிமார்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வையும் நாம் வழங்கிவிடக்கூடாது. இந்த நபியை விட அந்த நபி உயர்ந்தவர், அவரை விட இவர் உயர்ந்தவர் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அல்லாஹ் இதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது ரெண்டு இருநூத்தி எண்பத்தி ஐந்திலே சொல்கின்றான், ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி. அந்த நபிமார்கள் தூதர்களுக்கு மத்தியிலே நாம் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வையும் கற்பிக்க மாட்டோம் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இப்போ நபிமார்கள் அனைவர்களுமே சமமானவர்கள் என்ற தரத்தில் வைத்துதான் அவர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். அப்படித்தான் நாம் நம்ப வேண்டும். அது ஈமான். இந்த நபிமார்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வை நாம் காட்டக்கூடாது. அதே போல இன்னொரு வசனத்திலே சொல்லும் பொழுது மூணு எண்பத்தி அஞ்சிலே சொல்கின்றான், குல் ஆமன்னா பில்லாஹி வமா உன்சில அலைனா வமா உன்சில அலா இப்ராஹிம் வ இஸ்மாயில் வ இஸ்ஹாக் வ யாக்கூப் வல் அஸ்பாத் வமா ஊதிய மூசா வ ஈசா வமா ஊதிய நபியுன லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும் வ நஹ்னு முஸ்லிமூன். அந்த நபிமார்களுக்கு மத்தியில் நாம எந்த விதமான ஏற்றத்தாழ்வையும் கற்பிக்க மாட்டோம், நாங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்வார்கள் என்ற என்பதாக அல்லாஹ் தன்னுடைய அருள்முறையை சொல்லித் தருகின்றான். ஆகையினால் நபிமார்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதை நம்புவது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமையாக இருக்கின்றது. இப்ப ஏற்றத்தாழ்வு என்றால் முதல் விஷயம் எதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஏனென்றால் குர்ஆன்ல இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது வத்தில்க ருசுல் ஃபல்லல்னா பஅதஹும் அலா பஅத் மின்ஹும் மன் கல்லம அல்லாஹு வரஃபா பஅதஹும் தரஜாத் வஆத்தைனா ஈஸா இப்ன மர்யமல் பையினாத்தி வஅய்யத்னாஹு பிரூஹில் குதுஸ் என்று சொல்கின்றார். நபிமார்களிலே நாம் சிலர்களை சிலர்களை சிறப்பித்து வைத்திருக்கின்றோம், மேன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இது ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூணுல அல்லாஹ் சொல்கின்றான். தில்க ருசுல் அப்படிங்கிற அந்த வசனத்துடைய தொடரிலே சொல்லி வருகின்றான். அப்போ ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது நபிமார்களை நாம் சிறப்பித்து ஒருவரை விட ஒருவரை சிறப்பித்து வைத்திருக்கின்றோம் என்றும், இன்னொரு வசனத்தில் சொல்லும் பொழுது அந்த நபிமார்களை நாம் ஏற்றத்தாழ்வு கற்பிக்க மாட்டோம், கற்பிக்க கூடாது என்ற கட்டளையும் அல்லாஹ் விதிக்குகின்றான். இப்ப இந்த இரண்டையும் எப்படி நாம் பார்க்க பார்க்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தலைப்பாக இருக்கின்றது. முதலாவதாக நபிமார்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதை எப்படி நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால், யூதர்கள் இருக்கின்றார்களே, இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் சில நபிமார்களை ஏற்றுக்கொள்வார்கள், சில நபிமார்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தங்களுக்கு சாதகமான சட்டங்களை சொல்லக்கூடிய நபிமார்களாக இருந்தால் அந்த நபிமார்களை என்ன செய்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். வயக்ஃபுரூன பிபாதிஹிம் வயுமினூன பிபாதிஹிம் வயக்ஃபுரூன பிபாதிஹிம். அவர்கள் சிலர்களை ஏற்றுக்கொள்வார்கள், நம்புவார்கள், சிலர்களை மறுத்து விடுவார்கள். ஏன் சிலர்களை கொலையும் செய்து விடுவார்கள். அந்த மாதிரி ஒரு நபியை விட இன்னொரு நபி இவரை ஏற்றுக்கொள்வோம், நாங்கள் அந்த நபியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஈசா நபியை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் கொள்வோம், ஆனால் மூசாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அந்த நபிமார்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் எந்த ஏற்றத்தாழையும் நாம் காட்டக்கூடாது. அப்ப அனைத்து நபிமார்களும் இறைவனால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் என்று குர்ஆனில் எது சொல்லப்பட்டிருக்கின்றதோ, இன்னும் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றதோ, அந்த நபிமார்களை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று ஈமான் கொள்வது கடமையாக இருக்கின்றது. இதுதான் அந்த ஏற்றத்தாழ்வை காட்டக்கூடாது. ஈமான் கொள்ளும் விஷயத்தில் ஒரு நபியை காபிர் என்று அதாவது மறுத்துவிட்டு இன்னொரு நபி என்ன செய்வது, ஈமான் கொள்வது, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வை காட்டக்கூடாது. அடுத்ததாக ஒரு நபி சிறந்த முறையிலே அவர் சேவை செய்தார், அந்த இட அந்த இடத்துல சேவை செய்தார், அதை விட சிறந்த சேவையை இந்த நபி இருந்ததால் செய்திருப்பார்கள் அப்படி சில பேருக்கு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மூசா இப்ப ஒரு உதாரணமா சொல்வது என்று சொன்னால், குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபலம்மா ஜாஅ ஸஹத் காலு லி ஃபிரௌன இன்ன காலு ல ஃபிரௌன ஃபலம்மா ஜாஅ ஸஹ ஃபலம்மா ஜாஉ பலம்மா தரல் ஜமாஅனி கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகுன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து காப்பாற்றப்பட்டு அழைத்து வருகின்றார்கள். அழைத்து வரும் பொழுது ஒரு நை அந்த ஒரு நைல் நதியில வந்து நிப்பாட்டாங்க. போறதுக்கு வழி இல்லை, இடையில கடல் மாதிரி பெரிய நதி இருக்குது. இந்த நதி எப்படி கடப்பது என்று அவர்கள் விழித்துக் கொண்டிருக்கும் பொழுது எதிர் திசையில இருந்து ஃபிரௌனுடைய பட்டாளம் வந்துகிட்டு இருக்குது. அப்ப ஃபிரௌனுடைய பட்டாளம் வரும் பொழுது இவங்க சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்றாங்க, மூசாவே இன்னா லமுத்ரகுன், நாம மாட்டிக்கொண்டோம். இந்த பக்கம் கடலு நைல் நதி இருக்குது, அந்த பக்கம் பார்த்தா ஃபிரௌனுடைய கூட்டம் வருது, எங்களை இப்படி கொண்டு வந்து நடுத்தருவில விட்டு விட்டாயே என்று யூதர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கு தெரியும்ல இவங்களை எப்படி காப்பாத்தணும்னு, அந்த நபிக்கு வகி வரும்ல, அதெல்லாம் அவங்க கொஞ்சம் கூட அந்த கேர் பண்ணவே இல்லை. உடனே எப்படி சொல்லிவிட்டார்கள், இன்னால முத்ரகுன், நாம மாட்டிக்கொண்டோம், எங்களை கொண்டு வந்து இப்படி நடுத்தருவை நிப்பாட்டி விட்டாயே என்று சொன்னார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால கல்லா பல் கால கல்லா இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், என் இறைவன் என்னோடு இருக்கின்றான், அவன் அவன் எனக்கு நேர் வழி காட்டுவான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அவங்க வாசகம் எப்படி பயன்படுத்துறாங்கன்னு சொன்னால், இன்ன ரப்பி இன்ன இன்ன மஇ ரப்பி, என் இறைவன் என்னோடு இருக்கின்றான் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சம்பவம், இப்படி வைங்க. இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தௌர் குகையில என்ன செய்றாங்க, உள்ள இருக்கிறாங்க, குகைக்குள்ள இருக்கிறாங்க. அந்த குகைக்குள்ள இருக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் ரசூலுல்லாஹ் ரெண்டு பேரும் தான் உள்ள இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ரசூலுல்லாவை கொலை செய்வதற்காக வேண்டி ஒரு பெரும் கூட்டம் திரண்டு வந்து தேடிக்கொண்டிருக்கின்றது. கடைசியில தௌருடைய அந்த குகைக்கு மேல நின்றுகிட்டு இருக்கிறாங்க. நின்றுகிட்டு இருக்கும் பொழுது அப்ப அபூபக்கர்ல சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாம மாட்டிக்கிட்டோம். ஏண்டா லேசா குனிஞ்சு பார்த்தா மேல ஓட்டை இருக்குது, குனிஞ்சு இப்படின்னு பார்த்தால் நம்ம உள்ள இருப்பது தெரிந்து விடும், நாம மாட்டிக்கொண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னல்லாஹ மானா, இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் அப்படின்னாங்க. அந்த நிகழ்வுல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள், இன்ன மஇய ரப்பி, என் இறைவன் என்னோடு இருக்கின்றான், என்னை கைவிட மாட்டான் அப்படின்னாங்க. இந்த இடத்துல ரசூல் என்ன வார்த்தை பயன்படுத்துறாங்க, இன்ன இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். சாலி சலாசா, நம்ம ரெண்டு பேரும் நீங்க நினைக்க வேணாம், மூணாவது ஒருத்தன் இங்க இருக்கிறேன், அல்லாஹ் இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு இன்னல்லாஹ மானான்னு சொல்றாங்க. அவங்க நம்மோடு இருக்கின்றான். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, பிரிச்சு காட்டுறாங்க, என்னோடு என் இறைவன் இருக்கின்றான்னு சொல்றாங்க. அந்த இடத்தில் ரசூல்லா இருந்தானா அப்ப இதை பத்தி என்ன செய்வேன்னா வேறுபடுத்தி காட்டுவது. அதே நேரத்தில் ரசூல்லா பாத்தீங்களா எவ்வளவு அந்த இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன வார்த்தை சொன்னார்கள், என்னோடு என் இறைவன் இருக்கின்றான் சொன்னார்கள். இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வை அங்கு ஏன் அந்த வார்த்தையை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்பதற்கும், இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள் என்பதற்கும் தன்னிச்சையாக அவர்கள் சொல்லவே மாட்டார்கள். ஏன்னா நபிமார்கள் அவங்க சுயமாக எந்த வார்த்தையும் பயன்படுத்த மாட்டாங்க. அங்கு அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தையை குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு பண்ணுகின்றான் என்று சொன்னால் அது வஹீயின் அடிப்படையில் தான் சொல்வார்கள்.
இந்த மஐய ரப்பி, என் இறைவன் என்னோடு இருக்கிறான் என்று சொல்ல சொல்லான். அந்த வாச அந்த வசனத்தை ஆரம்பத்தில் அப்படிதான் வரும். فَأَوْحَيْنَا إِلَى مُوسَى أَنْ أَسْرِ بِعِبَادِي فَاضْرِبْ لَهُمْ طَرِيقًا فِي الْبَحْرِ يَبَسًا لَا تَخَافُ دَرَكًا وَلَا تَخْشَى. அந்த வசனத்தை தொடர்லயே நாம அவருக்கு வஹி அணிவித்தோம், வஹியை கொடுத்தோம், அவர் அப்படி பேசுறாரு. அப்ப எப்படி அல்லாஹ் பேச வைக்கின்றான்? எப்படி பேச வைக்கின்றான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இன்ன மஅய ரப்பி, இறைவன் என்னோடு இருக்கிறான் என்று நீ சொல்லு அந்த மக்கள்கிட்ட. ரசூலுல்லாஹ்வை பேச வைக்கிறான். அதுக்கு குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு பண்ணுகின்றான், இன்னல்லாஹ மஅனா சாலிஸ் ஸலாசா. நாம ரெண்டு பேரும் நீங்க நினைக்காதீங்க, இது குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்கின்றான், சூரே ஆராஃப் என்று நினைக்கிறேன், அல்லது அன்ஃபால் அந்த அந்த வசனத்துடைய இது வருகின்றது. ஆக இது குர்ஆனுடைய வசனங்களாக இருக்கின்றது. இந்த வசனத்தை கொண்டு நபிமார்கள் இந்த இடத்துல அவர் இருந்திருந்தால் இப்படி சேவை செய்திருப்பார், இவர் இருந்தால் இந்த மாதிரி பயன்படுத்த பயன்படுத்தியிருப்பார். இந்த இடத்துல இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் என்ன செய்தார்கள், மக்களுக்கு மத்தியிலே சேவை செய்தார்கள். ஆனா அந்த மக்களை எப்படி அழைப்பது என்று அவர்களுக்கு தெரியாம அல்லாஹ் என்ன செய்யறாங்க, முறையிடுறாங்க. பகல்ல அழைக்கிறேன், இரவுல அழைக்கிறேன், தனியாக கூப்பிடுறேன், ரகசியமாக கூப்பிடுறேன், மக்களுக்கு மத்தியில போய் அழைப்பு விடுக்கின்றேன், ஆனால் என் பேச்சுகளை அவர்கள் கேட்கவே இல்லையே என்று என்ன என்ன செய்கின்றார், அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கின்றார்கள். இதே நேரத்துல ரசூலா வந்தா சொல்லுவாங்கல்ல, ரசூலா பார்த்த உடனே ஈமான் கொண்டுருவாங்க அப்படின்ட்டு. அபூஜஹல் தான் பார்த்த எங்க ஈமான் கொண்டேன், உமர் பார்த்தோன்னே ஈமான் கொண்டார், பார்த்தோன்னே கண்டாரு, வாழை எடுத்துட்டு வெட்டுறதுக்கு வந்தாரு, அல்லாஹ்வுடைய இல்ல இதய இதயத்தை என்ன செய்ய மாத்தி விடுறான். ஆனால் அபூஜஹல் கடைசி வரைக்கும் ஈமான் கொள்ளல. ஏன்? அவருடைய குடும்பத்தில் பிறந்த அபூ லஹப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு பாதுகாப்பாக இருந்த அபு தாலிபு கூடவே இருந்தார்கள். இவங்க இவங்க கவிதை பாட்டு பாடுவாங்க, எம்பெருமானை பார்த்து விட்டால் உடனே இதயம் பிரகாசமாகிவிடும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் என்று கூடவே இருந்தாங்க. யாரு? அபு தாலிப். கடைசி வரைக்கும் என்ன செய்யல, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆகையினால் யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்வான், ஹிதாயத்து கொடுப்பான். ஆக நபிமார்கள் வந்து இந்த இடத்தில் இந்த நபி இருந்தால் சிறப்பாக சேவையாற்றி இருப்பார்கள், இந்த இடத்தில் இந்த நபி இருந்தால் சிறப்பாக சேவையாற்றியிருப்பார் என்று நபிமார்களுக்கு மத்தியில் நம்ம என்ன செய்யக்கூடாது, பிரித்து காட்டக்கூடாது. இதுதான் அதுக்கு அர்த்தம். அதே போன்று இந்த நபிமார்கள் அனைவர்களுமே சாதிக்கீன்கள், உண்மையாளர்கள். அனைத்து நபிமார்களுமே ஹிதாயத்து பெற்றவர்கள், நேர்வழி அடைந்தவர்கள். யாரும் யாரும் என்ன இல்ல, இந்த நபி ஹிதாயத்துல கொஞ்சம் முன்னாடி இருந்தாரு, இந்த நபி நேர்வழியில கொஞ்சம் பின்னாடி இருந்தார் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, பிரிவினை காட்டக்கூடாது. அதே போன்று சத்தியத்தின் பக்கம் அழைக்கும் பொழுது, அந்த மக்களை அழைக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சிரமங்கள் இருக்குல்ல, அந்த சிரமத்தை எல்லா நபிமார்களுமே அனுபவித்திருக்கிறார்கள். இதுல யாரும் கூடுதல் குறைச்சாலும் சொல்ல முடியாது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? அந்த சமுதாயத்துக்கு எதிராக துஆ செய்தார்கள். ரப்பி லா ததர்னி ஃபர்தம் அன்த கைரு ரப்பி லா ததர்ஹும், இறைவா இவர்களை விட்டு விடாதே. யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, இறைவா இந்த சமுதாயத்தை விட்டு விடாதே, இவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தை கூட எப்படி இருக்கும், இல்லா ஃபாஜிரன் கஃபாரா, எல்லாமே காஃபிர்களாக தான் பிறப்பானுங்க அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, கேட்டாங்க.
சரி, அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இருந்ததுன்னா அப்படி இந்த சமுதாயத்தை கேட்டிருக்க மாட்டாங்க, அப்படி கேட்க மாட்டார்கள். நம்ம ரசூலா வந்தா சமுதாயத்தின் உம்மத்தின் மீது அவ்வளவு அவ்வளவு கவலை கொண்டார்கள். அந்த அளவுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இந்த உம்மத்தின் மீது அதிகமாக நேச வைத்திருந்தார்கள். ஆகையினால் இந்த சமுதாயத்துக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்க மாட்டார்கள் என்று சொல்கின்றோம். அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல கொண்டு வந்து ஒட்டக குடலை போடும் பொழுது அந்த வேதனை தாங்க முடியாமல் அவர் என்ன வார்த்தை பயன்படுத்தினார்கள்? யா அல்லாஹ், இந்த அபூ ஜஹலை நீ பார்த்துக்க. அங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, கொடுமையை தாங்க முடியாமல் கடைசி அவங்க கேட்டாங்க. இங்க ரசூலா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த அபூ ஜஹலை நீ பார்த்துக்கொள். ஏன்னா அவங்க ரொம்ப சிறுபான்மையா தானே இருந்தாங்க, விரல் வெட்டி எண்ணக்கூடியவர் தான் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. இந்த உத்துபாவை நீ பார்த்துக்கொள், இந்த ஷைபாவை நீ பார்த்துக்கொள், இந்த வலீதை நீ பார்த்துக்கொள் என்று ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு பேர்களை பெயர் சொல்லி சொன்னார்கள். பெயர் சொல்லி அவர்களுக்கு என்ன செய்தார்கள்? யா அல்லாஹ் உன்னிடத்தில் இவரை ஒப்படைக்கின்றேன். அதே மாதிரி அந்த இருபத்தி ரெண்டு பேருமே பத்ர் களத்துல என்ன செய்யறாங்க? எல்லாரும் கொலை செய்யப்பட்டார்கள், எல்லாரும் கொலை செய்யப்பட்டார்கள். இங்க கேட்ட துவா பத்து வருஷத்துக்கு முன்னாடி பலிக்குது. நம்ம நினைக்கிற துவா கேட்டா உடனே பலிக்குது. ரசூல்லா துவா கேட்டு கூட எப்போதும் பலிக்குது. உடனே அல்லாஹ் பிடிக்கல, அபூஜஹல உடனே பிடிக்கல. பத்து ஆண்டுகள் கழித்து மதீனாவுக்கு வந்த பின்னாடி பத்ர் போர் நடக்குது. அந்த பத்ர் போர்ல தான் இவர் எல்லாமே கொலை செய்யப்படுகின்றார்கள். அதுதான் அவங்க அல்லாஹ் அந்த குர்ஆன்ல அந்த வசனத்தை அந்த சம்பவத்தை அப்படி பதிவு செய்யறான். கால அல்லாஹ்வுடைய தூதர் போய் கேட்கறாங்க, அந்த ஜனாசாக்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா போன்ற எல்லாரும் ஜனாசாவை ஒரு கிணத்துல போட்டுட்டு, கால ஹல் வஜத்து மாவாதரக்கும் மாவாதரப்புக்கும் ஹக்கா, உங்களுக்கு இறைவன் வாக்களித்தை நீங்கள் பெற்றுக் கொண்டீர்களா? கது வஜத்னா மாவாதனா ரப்புனா ஹக்கா, எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அந்த ஆதங்கத்தை எப்படி வெளிப்படுத்துறாங்க, எங்களுக்கு எதிராக எவ்வளவு நீங்கள் கொடுமை பண்ணீங்க மக்காவுல, அந்த கொடுமைக்கு நரகம்தான் உங்களுக்கு வாக்கு என்று அன்றைக்கு நான் சொன்னேனே, இப்போது நீங்கள் அதை பெற்றுக் கொண்டீர்களா? எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்தான். என்ன சொன்னான்? பதில உங்களுக்கு வெற்றி தர்றேன், நீ கவலைப்படாத, கண்டிப்பா நீ வெற்றி அடைவாய் என்று எங்களுக்கு வாக்களித்தான். அது வஜ- வதனா வஜதனா ரப்புனா ஹக்காய், நாங்கள் நாங்கள் என்ன செய்ய வெற்றியை பெற்றுக்கொண்டோம், எங்கள் இறைவன் எங்களுக்கு கொடுத்த வாக்கை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நாங்க அப்ப எல்லா நபிமார்களுமே அந்த ஆதங்கத்தை சில நேரங்களை வெளிப்படுத்துறது செய்வாங்க. ஏன்னா கொடுமையுடைய உச்சகட்டம். ஆகையினால் அனைத்து நபிமார்களுமே அந்த சமுதாயத்திடத்தில் அதிகமாக கொடுமைகளை அனுபவித்திருக்கின்றார்கள். யாரும் ஒரு நபி கம்மியா இருக்கிறார், இன்னொரு நபி, இன்னும் சில நபிமார்கள் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் ரம்பத்தால் அறுத்திருக்கின்றார்கள். அம் ஹசிப்தும் அன் ததுகுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுல் பஅஸா வல் லர்ரா வஸுல்சிலு ஹத்தா யகூல ரஸூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அந்த தூதர்களுடன் அந்த சஹாபாக்கள் இருப்பாங்கல்ல, முன்னுள்ள நபிமார்கள் எல்லாம் சொல்றேன், இவங்களை பார்த்து கேட்கிறேன், யாரு இந்த சஹாபாக்கள் எவ்வளவு தியாகம் பண்ணாங்க.
எல்லாத்தையும் இழந்தாங்க. எதுக்காண்டி? மார்க்கம் அந்த ஒண்ணுக்கு மட்டும்தான், அல்லாஹ் ரசூல் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டுமே உலகத்துடைய அத்தனை இன்பங்களையும் இழந்த அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நீங்க லேசா சொர்க்கம் வரலான்னு பாக்குறீங்களா? முன்னுள்ள சமுதாயம் என்னென்னலாம் அனுபவிச்சிருக்காங்க தெரியுமா? அவர்கள் கடுமையான வேதனை அனுபவித்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த நபியுடன் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கேட்பாங்களா, மத்தா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி வரும் வரும்னு சொல்லிட்டே இருக்கிறீங்களே, எப்ப வரும்? இந்த கொடுமை எங்களால் தாங்க முடியலையே. இஸ்ரா மனீஸ்வரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மூசாவே நீ வருவதற்கு முன்பு இந்த கொடுமை ஃபிரௌன் பண்ணிக்கிட்டு இருந்த, நீ வந்த பின்னாடி எங்களை என்ன செய்யறேன் கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கிறானே, அல்லாஹ்வுடைய உதவி எப்பதான் வரும் அப்படின்னு கேட்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பொறுமையா இருங்க, அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், வெற்றியை கொடுப்பான் என்று உபதேசம் செய்தார்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு நபிமார்களும் அனுபவிக்காத சிரமமே கிடையாது. அந்த அளவிற்கு துன்பங்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு உச்சகட்டமான ஒரு சம்பவத்தை சொல்லலாம். புகாரில் வரக்கூடிய சம்பவம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அதே ஆயிஷா அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உஹது போர் நடந்து முடிஞ்சிருச்சு, நடந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பல்லு போயிருச்சு, முகத்துல ரத்தம் வந்துருச்சு, ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்குது. அப்ப ஆயிஷா நாய் கேட்டாங்க, இதை விட சிரமத்தை இந்த சமுதாயம் உங்களுக்கு தந்திருக்குதா அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க ஒரு துவா ஒண்ணு செய்யறாங்க, கைஃப யுஃப்லிஹு ஹாதல் கௌம் அப்படிங்கிறாங்க. இந்த சமுதாயம் எப்படி வெற்றி அடையும்? ஒரு நபியுடைய முகத்துல ரத்தத்தை வரவழைத்து விட்டார்களே, பற்களை உடைத்து விட்டார்களே, இந்த சமுதாயம் எப்படி வெற்றி அடையும் என்று தங்களுடைய ஆதங்கத்தை கொட்டும் பொழுது அப்போ ரொம்ப பெரிய உச்சகட்டமான வேதனை அவர்கள் அனுபவித்திருக்கார்கள் என்று அன்னை ஆயிஷா அவர்கள் அறிகின்றார்கள். கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இதை விட ஒரு கொடுமையை நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு. அப்ப சொன்னாங்க, உன்னுடைய மக்கள் உன்னுடைய மக்கள் இருக்கின்றார்களே, யாரு? தாயிஃப்ல இருந்தார்களே, இது என்ன? இது இரத்த காயம், இரத்த காயம் ஆறிவிடும். ஆனால் என் உள்ளத்தில் ஏற்பட்ட வடு இருக்கின்றது, அது ஆறாத துன்பத்தையும் துயரத்தையும் தாய்ஃபு மக்கள் எனக்கு கொடுத்தார்கள். ஒவ்வொருவரையும் நான் சந்தித்து இந்த தாவாவை செய்யும் பொழுது, ஏகத்துவ கொள்கையை சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஏழையைத்தான் உன்னை தேர்ந்தெடுக்கணுமா, ஒரு பணக்காரனை கிடையாது உங்க உங்க ஊர்ல, ஒரு அனாதையைத்தான் இறைவன் தேர்ந்தெடுக்கணுமா, ஒரு தாய் தந்தை உள்ள ஒரு செல்வாக்குள்ள குடும்பத்தில் உள்ளவர்கள் யாருமே கிடைக்கிறியா இறைவனுக்கு என்று என் மனதை புண்படுத்தினார்களே, இதை விட கொடுமையானதுன்னு சொன்னாங்க. இரத்த காயம் ஆறிவிடும், ஆறாது இதயத்தில் ஏற்பட்ட காயம். அந்த மாதிரி அவ்வளவு கொடுமைகளை எல்லா நபிமார்களையும் சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இவர் கொஞ்சம் கம்மியா சந்திச்சாரு, இந்த நபி சிறந்தா இருந்தாரு. நிறைய பேர் வந்து தவறுகளாக தவறாக சொல்வார்கள். உம்மத்தின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு பிரிய பிரிய வைத்திருந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களுமே பிரியம் இருந்ததன் காரணமாகத்தான் இவர்கள் நரகத்துக்கு சென்று விடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டித்தான் அவர்கள் காலம்பூரா அந்த மக்களுக்காக என்ன செய்தார்கள், தாவாவின் பக்கம், சத்தியத்தின் பக்கம், ஹிதாயத்தின் பக்கம் அழைப்பு விடுத்துக் கொண்டே இருந்தார்கள். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி தாங்கிக் கொள்வோம், தாங்கிக் கொள்வோம் என்று. ஆக நபிமார்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சத்தியத்தின் பக்கம் அழைக்கும் பொழுது அனைத்து நபிமார்களுமே பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு என்ன செய்கின்றது, காட்டுகின்றது. இந்த விஷயத்தில் இந்த நபிமார்களுக்கு மத்தியில் என்ன செய்யல, ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படிங்கிற நம்ம நம்பணும். அதே நேரத்துல ஒரு புகார்ல வரக்கூடிய ஒரு சம்பவம், ஆஹ் அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகார்ல மூவாயிரத்தி நானூத்தி பதினாலாவது செய்தி. அதாவது ஒரு யூதர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டு யூதர், ரெண்டு அவர் ஒரு யூதரா இல்ல வேற ஒரு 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 இனத்தை சார்ந்தவர். அப்படி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த யூதர் என்ன செய்யறாருன்னா பொருளை கொடுக்கிறார், சரக்கை கொடுக்கிறார். யுஅரிலு சில்அத்தஹு உஅத்திய பிஹா ஷைஉன் கரிகஹு. அதாவது ஒரு பொருளை அவர் கொடுக்குறாரு. அன்னைக்கு பண்டமாற்ற பொருள் தானே, காசு பணத்தை கொடுத்து பொருளை வாங்குறது இல்லை, பண்டமாற்றம் செய்யறதுதான். அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பொருளை கொடுக்குறாரு இந்த யூதர். அதற்கு பகரமாக அதை விட ரொம்ப அதாவது மதிப்பில்லாத ஒரு பொருளை அவர் கொடுக்கிறார். கொடுக்கும் பொழுது இவரை வெறுக்கிறார். நான் கொடுத்த பொருளை எப்படி ஒரு உயர விலை உயர்ந்த பொருளை தந்திருக்கிறேன், நீ வந்து ரொம்ப மோசமாக நீ தருகின்றாயே அப்படின்னு அதை வெறுக்கின்றார். வெறுக்கும் பொழுது ஒரு வார்த்தையை அவர் சொல்கின்றார். அந்த யூதர் அவர் இந்த யூதர் சொல்கின்றார், ஃபகால லா வல்லதி, அவன் மீது சத்தியமாக, இஸ்தஃபா மூசா அலைஹிஸ்ஸலாம் அலல் பஷரி, உலக மனிதர்களிலேயே மூசாவை தேர்ந்தெடுத்தானே அந்த ஆண்டவன் மீது சத்தியமாக சொல்கின்றேன், நீ கொடுக்கக்கூடிய பொருள் மிக மிக அற்பமான பொருள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். இஸ்தஃபா மூசா அல் பஷர், மனிதர்களே மிகச்சிறந்த மனிதராக மூசாவை இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றானே அவரின் அவனின் மீது சத்தியம் என்று சொன்ன உடனேயே பக்கத்துல ஒரு சஹாபி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நிகழ்வை இந்த நிகழ்வை பார்த்துக்கிட்டே காதுல விழுகுது. இவருக்கு அந்த பொருளுக்கும் சம்பந்தமே இல்லை. இவரே ஃபசமியாகு ஃபசமியாகு ரஜுலும் மின் அன்சாரி, அன்சாரியிலிருந்து ஒரு தோழர் என்ன செய்றார், இந்த வார்த்தை கேட்டாரு. என்னது, மூசாவை மனிதர்களேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட மூசாவை சத்தியம் பண்றியா என்று சொல்லிட்டு பல்லாரண்டு ஒரு அறை விட்டார். ஃபகால ஃபலதமாஹு வஜ்ஹு, அவருடைய முகத்தை ஒரே அறை விட்டு சொன்னாரு, வல்லதி இஸ்தஃபா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அலா பஷரி வன்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன அல்ஹுரினா. மூசாவை நீ இப்படி சொல்ற, எங்களுடைய நபி இங்க இருக்கிறாங்க, எங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே, எங்கள்கிட்ட நாங்க இருக்கும் பொழுதே இப்படி ஒரு வார்த்தை நீ பயன்படுத்துகின்றாயா, எங்க நபியை விட அவர் சிறந்தவராக நீ சொல்லி இருக்கின்றாயா என்று சொல்லி ஓங்கி ஒரு அறை கொடுத்துட்டார். அந்த யூதர் ரசூலாட்ட வர்றாங்க, வழக்கு வருது. இப்ப ரசூலாட்ட வந்த உடனே ரசூலா என்ன செய்றாங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த யூதர் சொல்றாரு, இன்னலி திம்மத்துன் வாகுதும், எனக்கு நீங்கள் சரியான தீர்ப்பு சொல்ல வேண்டும். ஏன்னா பாதிக்கப்பட்டது யூதர், வேதனை கொடுத்தவர் அடித்தவர் யாரு, ஒரு சஹாபி. எனக்கு நீங்கள் சரியான தீர்ப்பு கொடுக்க கொடுக்க வேண்டும். உங்கள் மீது ஒரு பெரிய ஒரு உடன்படிக்கை இருக்கின்றது, அந்த உடன்படிக்கையின் வர நீங்க நடந்து கொள்ளணும். யார்கிட்ட? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யூதன் பேசுறேன். உடன்படிக்கை இன்னலி திம்மத்துன் வாகுதுன், நமக்கு மத்தியில ஒரு உடன்படிக்கை இருக்குது, ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அந்த ஒப்பந்தத்தை நீங்க மீறாமல் எனக்கு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு. என்னப்பா பிரச்சனை? ஃபமா பாலு ஃபுலானில் லத்தம வஜ்ஹு. அப்ப அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஏன் அவர் முகத்தை நீ அடிச்சிற அப்படின்னு. அப்ப இவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி இந்த வார்த்தை அவர் பயன்படுத்தினார். நீங்க இங்க இருக்கிறீங்க, உலகத்துல எங்களோடு இருந்துகிட்டு இருக்கிறீங்க. இருக்கும் பொழுது அவர் என்ன வார்த்தை பயன் பயன்படுத்துகின்றார்கள் சொன்னால், மனிதர்கள்லயே மூசாவை தேர்ந்தெடுத்த அந்த அல்லாஹ்வின் சத்தியம் சொல்றாரு அப்படிங்கிற எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் அடிச்சு போட்டேன் அப்படின்னாங்க. உடனே ஃபகதப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறுது. என்னையே சிறப்பித்து மூசாவை நீ தாழ்மையாக்கலாம்னு நினைக்கிறியா? அது யூத அவர் சொல்லிட்டார், பிரச்சனை விடுங்க, ஏன்னா அவர் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நீங்க என்னது அனைத்து நபிமார்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள், ஏற்றத்தாழ்வு காட்டக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி, எந்த இறைத்தூதருக்கு மத்தியிலே ஏற்றத்தை அவர் சிறந்தவர் இவர் சிறந்தவர் என்ற அந்த ஈமான் அது பாழாகிவிடும் என்று அவர்கள் முகத்திலே கடுமையான கோபப்பட்டு சொன்னார்கள். லா துஃபல்லிலு பைனன் அன்பியா இல்லாஹி, அல்லாஹ்வுடைய நபிமார்களுக்கு மத்தியில் எவரையும் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், சிறப்பித்து சொல்லாதீர்கள். அனைத்து நபிமார்களுமே ஃபஅகுனு அவ்வல மன் புஇத அது சொல்லிட்டு ஒரு நிகழ்வை சொல்கின்றார்கள். அதாவது நாளைக்கு மறுமையில ரெண்டு சூறு ஊதப்படும். ரெண்டு சூறு. முதல் சூறு என்ன, ஊதுன உடனே எல்லோரும் கபருல இருந்து எழுப்பப்பட எழுப்ப மயக்கமுற்று கிடப்பார்கள். சூறு ஊதக்கூடியவருக்கு மூணு சூறு, ஒன்னு ஒரு சூறு ஊதுனா உலகமே அழிஞ்சிரும். ரெண்டாவது ஒரு சூறு ஊதுவார். ஊதும் பொழுது அனைவர்களும் கபரிலிருந்து எழுப்பப்படுவார்கள். எழுப்பப்பட்டு நடமாட மாட்டார்கள், அப்படியே மயக்கமுற்று கீழே கிடப்பார்கள். மூன்றாவதாக ஒரு சூறு ஊதப்படும். அந்த சூர் ஊதிய பின்புதான் மனிதர்களெல்லாம் தங்களுடைய இடத்திலிருந்து என்ன செய்வார்கள், எழுந்து இறைவனுடைய தர்பாருக்கு செல்வார்கள். இதுதான் சூர் ஊதக்கூடிய மூணு நிலை. இதுல முதல் சூறு ஊதி அழிஞ்சு அழிக்கப்பட்டு எல்லாம் முடிஞ்சிடும். அப்புறம் கியாமத்து வந்த உடனே அல்லாஹ் என்ன செய்வான், இரண்டாவது சூர் ஊதுவதற்கு கட்டளையிடுவான். அந்த இரண்டாவது சூர் ஊதும் பொழுது அனைவர்களுமே மயக்கமுற்று கிடப்பார்கள். மூன்றாவது ஒரு சூறு ஊதும் பொழுது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அதுல சொல்றாங்க, அக்கூன அவ்வல மன் புஇத்த, உலகத்தில் அனுப்பப்பட்ட மனிதர்களிலேயே எழுப்பப்படுகின்ற மனிதர்களிலேயே முதல் மனிதராக நான் ஆகியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. முதலாவதாக அல்லாஹ் என்னையத்தை எழுப்புவான்னு சொல்றாங்க. சொல்லிட்டு நான் எந்திரிப்பேன். ஆனா எந்திரிக்கும் பொழுது இதன் மூசா ஆஹிதும் பில் அர்ஷ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரிசுங்கிற அந்த நிலையை அந்த ஒரு தூணை பிடித்து கொண்டு நின்று கொண்டிருப்பார்கள். நான் நினைக்கிறேன் நான் தான் முதல்ல எந்திரிக்கின்றேன், ஏன்னா அல்ல என்னை தான் முதல்ல எழுப்பான் என்று நான் நினைச்சேன். ஆனா நான் எந்திரிச்சு பார்க்கும் பொழுது பார்த்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க நிக்கிறாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஏற்கனவே ஒரு தடவை மூர்ச்சையாகி கிடந்தாங்கல்ல தூரிசனா மலையில போய், அதை அவங்களே சொல்கிறார்கள். ஃபலா அத்ரி அஹூசிப பிஸாகத்திஹி யௌமத்தூர், தூருங்கிற அந்த மலையில வந்து ஒரு தடவை மூர்ச்சையாகி கீழே விழுந்தாங்க. அல்லாஹ் பார்க்கணும்னு அவங்க சொல்றாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றேன், என்னால நீ பார்க்க முடியாதுங்கிறேன். அப்படி நீ பார்ப்பதா இருந்தால் மலையில வந்து நில்லு, உனக்கு முடிஞ்சால் பாத்துக்க அப்படிங்கிறா. அப்ப அல்லாஹ் என்ன செய்ய, தன் ஒளியை லேசா வெளி காட்டினான். வெளிக்காட்டின உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, தூரிசீனா மலையில மயக்கப்பட்டு ஃபஹர்ர மூசா சாயிகா அப்படி முங்குப்புற கீழே விழுந்துட்டாங்க. இந்த மணி இவருக்கு ஏற்பட்ட அந்த முதல் மயக்கம் இருக்குல்ல, அந்த முய மயக்கம் ஏற்கனவே முடிந்து விட்டதோ என்று நான் நினைக்கின்றேன். அங்க முடிஞ்சு இப்ப நான் எனக்கு ரெண்டு மயக்கம், ஒண்ணு மௌத்து, இன்னொன்னு ஒரு மயக்கம், அடுத்து இனி அல்லாட்ட போறது. இந்த மயக்கம் ஏற்கனவே அவருக்கு வந்துருச்சு போல தெரியுது. அதனாலதான் அல்லாஹ் மூர்ச்சையாம, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மூர்ச்சையாகாம அவர் உயிரோடே இருக்கிறாரு. அப்ப எனக்கு முன்னாடி அவர் வந்துட்டாரான்னு எனக்கு தெரியலையே. அப்ப இப்ப யாரை சிறப்பிக்கிறது? ஏ நான் முதல்ல வந்தேனா அல்லது எனக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் இங்க வந்தார்களா, அவ அல்லது புஐத்த கபிலி எனக்கு முன்னாடி அவர் எழுப்பப்பட்டாரா தெரியலையே. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், எல்லோருமே ஒன்றுதான். அதே போன்று முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு செய்தி, லா யம்பகி லி அப்தின் ஐ யகுல அன கைரும் மின் யூனுஸ் இப்னு மத்தா, யூனுஸ் இப்னு மத்தாவை விட என்னை நான் சிறந்தவன் என்று இங்க யாரும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் யூனுஸ் இப்னு மத்தா வந்து மீன் வயிற்றுல மாட்டு மாட்டினார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மாட்டி, அதனால அவர் தப்பு செஞ்சவரு, நான் வந்து ரொம்ப நல்லவன், ரசூலுல்லாஹ் வந்து ரொம்ப அவர்களே உயர்ந்தவர் என்று என்னை யாரும் சிறப்பித்து கூறாதீர்கள். நாங்கள் அனைவர்களுமே நபிமாருடைய ஒரு தாய் வைத்து பிள்ளைகள் அப்படிங்கிறாங்க ஒரு ஹதீஸ்ல வருது. நாங்கள் அனைவர்களும் ஒரு தாய் வைத்து சகோதரர்கள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல அது இசாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளாக இருக்கட்டும் அல்லது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளாக இருக்கட்டும். ஏன்னா இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள், இசாக்குடைய அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைகள் தான் ஒரிஜினல் மனைவி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமதுன்னு சொல்றாங்களே, இவருடைய மனைவி வந்து ஹாஜரா, இது வப்பாட்டி மனைவின்ட்டாங்க. அவரும் திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டதா அவர் சொல்றது, தன் நபியை பெருமைப்படுத்தி சொல்றது. பிற நபிமார்கள் என்ன செய்யறது, தாழ்மைப்படுத்துறது. இதுதான் இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வை நாம் என்ன செய்யக்கூடாது, கற்பிக்க கூடாது என்பதை நாம் விளங்க வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு நபிமாருக்கும் அல்லாஹ் என்ன செய்யினார், தனிப்பட்ட சிறப்புகளை தருகின்றான். அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. நபிமார்களை நாம் நம்ப வேண்டும். அனைவர்களும் ஒரே தரத்தில் தான் இருக்கிறார்கள், ஒரே தர்ஜாவில் உள்ளவர்கள் தான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அதே நேரத்திலே அந்த நபிமார்களுக்கு மத்தியில் அல்லாஹ் என்ன செய்கின்றான், ஒரு சில சிறப்புகளை வழங்கியிருக்கின்றான். அதான் தில்க ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் அலா பால், அந்த நபிமார்களில் சிலர்கள் சிலர்களை விட நாம சிறப்பித்து வைத்திருக்கின்றோம். இதுக்கு ஒரு உதாரணம் என்னவென்றால், உதாரணமாக ஒருத்தருக்கு ஒரு தந்தைக்கு வந்து ஒருத்தர் பத்து ஆண் குழந்தைகள் இருக்காங்க. பத்து ஆண் குழந்தைகளை ஒருத்தர் என்ன செய்யறாரு, உலகத்திலேயே மிகப்பெரிய சயின்டிஸ்டா இருக்கிறார். இன்னொரு ஒரு பையன் வந்து எப்படின்னா உலகத்திலேயே மிகப்பெரிய மருத்துவ மேதையா இருக்கிறார், மருத்துவத்தில் ஆகச் சிறந்த மேதை உலகத்திலேயே. இன்னொருத்தர் கட்டடக்கலையில, ஆங்கிலத்தில் என்ன சொல்றது, இன்ஜினியர் இல்லை, இன்னொரு ஆர்டிக், அதுல வந்து எப்படி இருக்கிறாரு, உலகத்திலே மிகப்பெரிய, என்னைக்கு அது என்ன பெருமையா பேசிக்கிறாங்க, அந்த கட்டடக்கலை அப்படி உயர்ந்தது, அதுக்குன்னு ஒரு தனி படிப்பே வச்சிருக்காங்க. அப்ப அவ்வளவு பெரிய இன்ஜினியரா ஒருத்தர் இருக்கிறாரு.
ஒருத்தருக்கு பிறந்த பிள்ளைகள் பத்து பேரு, பத்து பேரும் ஒவ்வொரு துறையிலையும், ஒருத்தர் அரசியல்ல பெரும் மேதையாக இருக்கிறாரு, ஒருத்தர் விஞ்ஞானத்துல மேதையா இருக்கிறாரு, ஒருத்தர் மருத்துவத்துல மேதையா இருக்கிறாரு, ஒருத்தர் இன்ஜினியர்ல மேதையா, இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் ஆகச் சிறந்த மனிதர்களாக இருக்கும் பொழுது இந்த பத்து பேர்த்த நம்ம என்ன சொல்லுவோம்? பத்து பேருமே சிறந்தவர்கள், பத்து பேருமே சிறந்தவர்கள். ஆனாலும் அதுல ஒரு சில சிறப்புகள் இருக்குல்ல. விஞ்ஞானியா இருந்தா அவருக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பு இருக்கும். பெரிய விஞ்ஞானி அவரு, அந்த விஞ்ஞானம் சொன்னா அவர் இல்லை. மருத்துவர்னா கூட சரி, அவரும் பெரிய மருத்துவர் தான், அது ஒரு பெரிய இது இல்லை. விஞ்ஞானம்ங்கிறது அறிவியல் சம்பந்தப்பட்டது, வானத்து சம்பந்தப்பட்டது, மேல சூரியன் சார்ந்த இது சம்பந்தமான விளக்கங்கள் வியாக்கியானங்கள் அவர் தெரிஞ்சிருக்காருன்னா அவருக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கும். இந்த மாதிரி தான் நபிமார்கள் அனைவர்களுமே சிறந்தவர்கள், எல்லா வகையிலும் சிறந்திருக்கின்றார்கள். அதே நேரத்திலே அல்லாஹ் என்ன செய்கின்றான் என்றால், சில நபிமார்கள் அல்லாஹ்வுடன் பேசியிருக்கின்றார்கள். தில்க ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் மின்ஹும் மன் கல்லம அல்லாஹ் வரஃபா பாலஹும். அவர்கள் சிலர்கள் அல்லாஹ்வுடன் பேசிய நபி. யார் அவங்க? ரசூலா பேசினாங்களா? உலகத்துல மேராஜுக்கு போனாங்க. மேராஜுக்கு போய் தான் ரசூலா என்ன செய்யறாங்க, அல்லாஹ்ட்ட பேசுறாங்கிற செய்தி எங்கேயுமே இல்லை. அல்லாஹ் அந்த மேராஜ் சம்பவத்தை சொல்லும் போது எப்படி என்ன சொல்றீங்க, அரைநாவு அரைனா ஆயத்தல் குப்ரா, பெரும் பெரும் அத்தாட்சியில் அவருக்கு நாம் காட்டினோம் சொன்னேன், பேசினோம் சொல்லல. ரசூலாவுடன் பேசினோம் என்று உரையாடல்ங்கிற வார்த்தை வரல. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு உலகத்திலேயே அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் உடன் பேசியிருக்கிறார். வக்கல்லமல்லாஹ் மூசா தக்லீமா. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லும் பொழுது வஅய்யத்னாஹு பிரூஹில் குதுஸ், பரிசுத்த ஆவியை கொண்டு அவரை நாம் உறுதிப்படுத்தினோம் அப்படிங்கிறான். ஓ, இது மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சிறப்புகள் இருக்கின்றது. அந்த சிறப்பை யாரும் என்ன செய்ய முடியாது, தட்டி பறிக்க முடியாது. அது அல்லாஹும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அந்த ஏற்பாட்டை நாம் என்ன செய்யக்கூடாது, போய் கை வைக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக எந்தெந்த நபிமார்களுக்கு என்னென்ன சிறப்புகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான் என்பதை நாளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம.